இது ஜஸ்ட் நூறுரூவா, கிலோ நூறுரூவா. யாராலுமே தர முடியாத ரேட். நூறுரூவாய்க்கு தனியாக கலப்படம் பண்ணி கொடுக்குறீங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு பார்த்தோம்னா ஒரு ட்ரெண்டிங் பிஸ்னஸ் ஐடியா உங்களுக்கு. பெப்பர் பவுடர் கையில் வச்சிருக்கேன் பாருங்க, இதே பெப்பர் பவுடர். இது ஜஸ்ட் நூறுரூவா, கிலோ நூறுரூவா. யாராலுமே தர முடியாத ரேட். உங்களால எப்படி சார் இந்த ரேட்டுக்கு தர முடியுது? நூறுரூவாய்க்கு தனியாக கலப்படம் பண்ணி கொடுக்குறீங்களா? இந்த கேள்விக்கு உங்களுக்கு ஒரு பதில் சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்க, அப்போதான் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் எனக்கு. ஓகேவா? பாலே பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா எனக்கு ஃபுல்லாக நான் காமிக்க முடியாது, உங்களுக்கும் புரியாது என்னன்னு சொல்கிறேன். கிலோ நூறுரூவாய்க்கு உங்களால் எப்படி தர முடியுது? இது மார்க்கெட்டிங் ஏரியா எப்படி? மினிமம் எவ்வளோக்கு வாங்கணும்? உங்கள்கிட்ட டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா? நேரடியாக வந்து வாங்கணுமா? இது எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஃபுல்லாக ஆன்சர் இருக்குது. ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இன்னைக்கு சராசரியாக ஒரு தெருக்கு மட்டும் எத்தனை கடை இருக்கு நீங்களே பாருங்க. ஒரு சிக்கன் கடை, ஃப்ரைட் ரைஸ் கடை, ரோட்டு கடை, fast food, parotta, chilli chicken, pepper chicken. இன்னைக்கு இந்த இந்த பவுடரு பயன்படுத்தாத இடமே இல்லை. ஒரு பிரியாணி ஹோட்டல்ல முத கொண்டு இந்த பெப்பர் பவுடர் இல்லாம பிசினஸே நடக்காது. ஒரு தெருக்கு குறைஞ்சபட்சம் பத்து கடை இருக்கு. ஒரு கிராமத்துல சாதாரணமா பழைய காலத்து ஆளுங்க இருக்கிற கிராமத்திலேயோ அஞ்சு கடை இருக்கு. இன்னைக்கு எங்க ஊரே பார்த்தோம்னா ஃபுல்லு கிராமம் தான். இங்கே எத்தனை கடை இருக்குன்னு தெரியுமா? நாலு ஃப்ரைட் ரைஸ் கடை இருக்கு, நாலு ஹோட்டல் இருக்கு, எட்டு கடை இருக்கு. இந்த எட்டு கடை இந்த எட்டு கடைக்கு அப்பெல்லாம் வந்து யாருமே வெளியூர்ல வந்துலாம் அப்பெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. பெப்பர் பவுடர் லோக்கல் ஆளுங்க கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன கிராமத்துல இருக்கிறவங்க இதை எடுத்து போனீங்கன்னா சூப்பர் ப்ராஃபிட் இந்த இதெல்லாம். சரியா? நூறு ரூபாய்க்கு கொடுப்பேன், நீங்க இரநூறு ரூபாய்க்கு விற்கலாம். நீங்க சாதாரணமா நூறு ரூபாய்க்கு தரேன், அரை கிலோ பாக்கெட் ஐம்பது ரூபாய்க்கு தரேன். நீங்க ஒண்ணுமே இந்த வீடியோ பாக்குறீங்களா, நீங்க வாங்கவே வேணாம். டேரக்டா நீங்க அப்படியே நடந்து போய் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் கடை, சிக்கன் கடை, எனக்கு பெப்பர் பவுடர் கொடுத்தா எவ்வளோக்கு நீங்க வாங்குவீங்கன்னு மட்டும் கேட்டுட்டு நீங்க எனக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணவும் வேணாம், வாட்ஸ்அப் பண்ணுங்க நீங்க. சரியா? உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும் இந்த பிசினஸை பத்தி எப்படி பண்ணலாம்னு. ஓகேவா? அவ்வளோ ப்ராஃபிட் இருக்கு இந்த பிசினஸ்ல. இப்பவே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு இந்த பிசினஸ். சரியா? இன்னும் ஃபியூச்சர்லாம் இது பயங்கரமா மூவிங் இருக்கும் இந்த பிசினஸ், இந்த பெப்பர் பவுடர் பிசினஸ் மட்டும். ஓகேவா? மிளகு இந்த எண்ணூறு ரூபாய்க்கு இன்னைக்கு விற்கிது மிளகு. இது அரைச்சி எப்படி உங்களுக்கு நூறு ரூபாய்க்கு கொடுக்க முடியுன்ற கேள்விதான் உங்க எல்லா மனசுலையும் ஓடிட்டு இருக்கும். அதுக்கு எப்படி சொல்றேன் பாருங்க. பெப்பர் ஹஸ்க்குன்னு ஒன்று இருக்கு, பெப்பர் பின்ஹெட்னு ஒன்று இருக்கு, பெப்பர் ஹஸ்க்குன்னு இருக்கு, pepper pinhead, pepper stick, pepper second quality, pepper third quality, pepper ஹஸ்க்லேயே மூணு குவாலிட்டி, பெப்பர் பின்ஹெட்ல மூணு குவாலிட்டி, மொத்தம் பதினேழு குவாலிட்டி இருக்கு மிளகுல மட்டும். இத்தனை குவாலிட்டி இருக்கனாலதான் இது இது நிறைய பேத்துக்கு இது தெரியவே தெரியாது. மிளகு மட்டும் தான் இருக்கு மிளகுல நினைச்சிட்டு இருப்பீங்க. மிளகுக்குள்ளேயே இத்தனை பார்ட்ஸ் இருக்கு. ஓகேவா? இது உங்களுக்கு எப்படி இதுன்னு தெரியுதுன்னா, நான் இங்க ஓனர் எஸ்டேட் வச்சிருக்கோம், மிளகு விவசாயம் பண்றோம், எங்களுக்கு இந்த ஐட்டம் நிறைய கிடைக்கும். ஓகேவா? அதனால எங்களுக்கு இந்த ரேட்டு கொடுக்க முடியுது. நீங்க இந்த பயன்படுத்திக்கிட்டு வாங்குறது உங்க இது. ஓகே, உங்க திறமை. ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் பார்ப்போம் பெப்பர் ஹஸ்க்னா எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஓகேவா? இதே pepper husk third quality, pepper husk second quality. வேகமா எடுக்கிறேன்னு நினைச்சுக்கிறாதீங்க, வீடியோ பெரிய லாங் வீடியோ போயிட்டு இருக்கு, அதனாலதான். இதுலேயே உங்களுக்கு மிளகு இருக்கு பாத்தீங்களா, உங்களுக்கே தெரியும். தெரியுதா? பெப்பர் ஹஸ்குலேயே மிளகும் இருக்கும். Pepper husk first quality, Pepper pin head third quality, pepper pin head second quality. இதுல உங்களுக்கு உருவம் தெரியுதா? மிளகோட உருவம் தெரிய ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா. இது பெப்பர் ஹஸ்க்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அறுபது ரூபா, செகண்ட் குவாலிட்டி நாற்பத்தஞ்சு, தேர்ட் குவாலிட்டி நாற்பது. Pepper pin quality first quality நூற்றி அறுபது, செகண்ட் குவாலிட்டி நூற்றி ஐம்பது, தேர்ட் குவாலிட்டி நூற்றி நாற்பது. சரியா? இதுதான் நூற்றி அறுபது. பெப்பர் பின் ஹெட்னா நாங்கள் கேட்பீங்க. ஹஸ்க்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு பின் ஹெட்னா வளர்ச்சி இல்லாத மிளகு. ஒரு எஸ்டேட்ல இருக்கு, உரமே வைக்கல, மாட்டு சாணம் ஆடு சாணம் எதுவுமே வைக்காம வச்சிருப்பாங்க. அவங்களுக்குலாம் மிளகு அளவே இவ்வளோதே வரும், வளர்ச்சி இல்லாத மிளகு. அவங்ககிட்ட இருந்து வர்றது இந்த பெப்பர் பின் ஹெட். இதை தவிர பெப்பர் தேர்ட் குவாலிட்டின்னு சொல்லுவோம். சரியா? மிளகு மிளகு பெப்பர் தேர்ட் குவாலிட்டி உங்களுக்கு எப்படி தெரியுது? மிளகு உடச்ச வெள்ளை கலர்ல இருக்கு பாருங்க, அந்த நொறுங்கின மாதிரி இருக்கு பாருங்க, அதான் தேர்ட் குவாலிட்டி. சரியா? பெப்பர் செகண்ட் குவாலிட்டி மிளகோட உருவம் பாதி இருக்கும் உங்களுக்கு. சரியா? இந்த தேர்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா அரவைக்கு யூஸ் பண்ணுவாங்க, மசாலா கம்பெனி யூஸ் பண்ணுவாங்க. பெரிய பெரிய மசாலா கம்பெனில எண்ணூறுவா எழுநூறுவாய்க்கு மிளகு வாங்கி போடவே மாட்டாங்க. இந்த மாதிரி செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி வாங்கி அரைச்சா மட்டும் உங்களுக்கு கட்டும். ஓகேவா? இந்த மிளகு எதுக்கு இன்னும் யூஸ் பண்ணுவாங்க? Chicken masala, mutton masala, sambar powder, idli powder, எந்த மசாலாவும் இந்த செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி மிளகுக்கு அவ்வளோ டிமாண்ட்ஸ் இருக்கு இன்னைக்கு. மிளகுல ஃபர்ஸ்ட் குவாலிட்டில ரெண்டு குவாலிட்டி. இது வந்து பன்னீர்னு சொல்லுவோம். சைஸை பாருங்க எப்போ இருக்குன்னு, கலரை பார்த்துக்கோங்க. இது பெப்பர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, இது எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுலயுமே கருமுண்டா, பன்னீர், பட்டாணின்ற மூணு வெரைட்டி இருக்கு இந்த மிளகுல. சரியா? சாதாரணமா நீங்க என்ன பார்ப்பீங்க சார், சைஸு பெருசாக இருந்தாலே நல்ல மிளகா அப்படிலாம் இல்லை. சைஸு சின்னதாக இருந்தாலுமே காரம் அதிகமாக இருக்கும். இந்த கருமுண்டான ஒரு வெரைட்டி சொல்கிறோம், அது சைஸ் இவ்வளோதான் இருக்கும், ஆனால் காரம் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த மூடை எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இப்போ இந்த மூடை சைஸ் வந்து இவ்வளோதான் இருக்கு. இது ஐம்பது கிலோ பிடிக்கும். இதே இது வந்து இது இவ்வளோ பெரிய மூடையா இருக்கு, இதுலேயும் ஐம்பது கிலோ பிடிக்கும். இந்த பெரிய மிளகு இந்த பெரிய சாக்குக்கு ஐம்பது கிலோ பிடிக்கும். அந்த சின்ன மிளகு அரை சாக்குக்கு ஐம்பது கிலோ பிடிக்கும். சைஸ் பெருசா இருந்தா வெயிட் கம்மியா இருக்கும். உங்களுக்கு புரியுத கான்செப்ட்? சின்ன மிளகுல காரம் அதிகமா இருக்கும். ஓகேவா? என்னைக்குமே இதே இந்த பிசினஸோட இது இத்தனை வெரைட்டிஸ் இருக்கு. இந்த பெப்பர் பவுடர் பண்றதுக்குரியது. இந்த பெப்பர் பவுடர் வேணும்னா கிலோ நூறு ரூபா தான், நூற்றம்பது ரூபா விற்கலாம். இது எப்படி வாங்கலாம்னு கேட்குறீங்க. டிரான்ஸ்போர்ட் மூலியமா அனுப்பிச்சு வைப்போம், கொரியர் மூலியமா அனுப்பிச்சு வைப்போம். இருபத்தஞ்சு கிலோ ஐம்பது கிலோ வாங்கினீங்கன்னா இந்த ரேட்டு. இதே நீங்கள் ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்குறப்ப இந்த ரேட்டு கிடையாது. பத்து கிலோ வாங்குறப்ப இந்த ரேட்டு கிடையாது. பத்து கிலோ வாங்குறப்ப நூற்றி இருபது, ஒரு கிலோ வாங்குறப்ப நூற்றி அறுபது. இந்த வீடியோ சொல்கிறதே உங்களுக்கு திருப்பி டவுட் கிளியர் பண்ண மாட்டோம். ஓகேவா? நீங்கள் வாட்ஸ்அப்பில் மிளகு பவுடர் தேவைன்னு மட்டும் அனுப்பிச்சு வைங்க. கால் பண்ணி அட்டன் முடியாது பண்ண முடியாத சூழ்நிலையில் மிளகு பவுடர் வேணும்னு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு வைங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டீட்டெயில்ஸ் வந்துடும். ஓகேவா? லொக்கேஷன் எங்கே சார்? உங்கள் பேர் என்ன? பேர் அமர்நாத். லொக்கேஷன் வந்து Pattiveeranpatti, Dindigul district, S M K Mahal Kalyana Mandapam landmark. எப்படி டேரக்ஷன் வர்றதுன்னா வத்தலகுண்டுலேருந்து ஏழு கிலோமீட்டர் பட்டிவீரம்பட்டிக்கு பஸ் ரெகுலராக இருக்குது. ஓகேவா? வரப்போ கால் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா நான் பாதிலாம் மலைக்கு போயிட்டோம்னா உங்களை பார்க்க முடியாது, வேலையாள் தான் இருப்பாங்க. நான் வந்தால் உங்களுக்கு எடுத்து காமிக்க முடியும் எல்லாமே. ஓகேவா? வரப்போ கால் பண்ணிட்டு வாங்க மேக்ஸிமம் எனக்காண்டி. ஓகேவா? ஆன்லைன் ஆர்டர் தான் மேக்ஸிமம் கொடுப்பீங்க. ஆன்லைன் உங்களுக்கு டெய்லியும் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்கு ஆன்லைன் ஆர்டர் ஓப்பனாக தான் இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருக்கலாம், உங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டே தான் இருப்பாங்க எப்பயுமே. ஓகேவா? இவ்வளோதான். வேறு எதுவும் டவுட் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க. ஓகேவா?
மேடம் மினிமம் இருபத்தஞ்சு டு ஐம்பது கிலோ ஹோல்சேல் ரேட்டுக்கு. இந்த ரேட்டுக்கு ஒரு கிலோ டு பத்து கிலோ இந்த ரேட்டு கிடையாது. நீங்கள் வாங்கி வாங்கி சாம்பிள் பார்த்துக்கலாம். ஒரு தடவை வாங்கி சாம்பிள் பார்த்துட்டு எல்லா கல்லையும் ஒரு கிலோ வாங்குறீங்களா, நூறு கிலோ சாம்பிளாக போட்டு உங்கள் நம்பரை கொடுத்துருவாங்க, ஆட்டோமேட்டிக் ஆர்டர் வரும். சரியா? நீங்கள் பக்கத்தில் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி பக்கத்தில் ரேட்டை விசாரிச்சுக்கோங்க. நூறுரூவாய்க்கு யாராலும் தர முடியாது. ஓகேவா? கால் பண்ணிட்டு ஆர்டர் பண்ணுங்க.